அனைவருக்கும் வணக்கம். அதாவது மாட்டள்ளி மண்ணின் மைந்தன் என்று அழைக்கப்படும் ஜான் போஸ்கோ அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அதில் என்ன கூறியிருந்தார் என்றால், சில இளைஞர்கள் படையாச்சி என்ற சமுதாயத்தையும் மற்றும் கிறிஸ்துவத்தையும் தமிழ் என்ற மொழியையும் கையில் எடுத்துக்கொண்டு எம்எல்ஏ எம்பி எலெக்ஷனை சந்திக்க முன்படுகிறார்கள். இது மாட்டள்ளியில் வசிக்கும் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, கர்நாடகாவில் வசிக்கும் அனைத்து தமிழர்களுக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் என்ற ஒரு எங்க மேலான ஒரு விமர்சனத்தை அவர் முன்னிட்டிருந்தார். நாங்கள் அவருக்கு மற்றும் மாட்டள்ளியில் முதல் முறையாக அனைத்து சமுதாய மக்களும் கூடி வாழ்ந்ததில் ஒரு பிளவை உண்டாக்குகிறார்கள் இவ்விளைஞர்கள் என்பதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது அதை பற்றியான முழு விளக்கத்தோடு இந்த வீடியோவில் உங்களை சந்திக்க நீதியின் புலிகள் இயக்கத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த போஸ்கோ யார் என்று பார்த்தால் மண்ணின் மைந்தன், மாட்டள்ளியில் மெயின் ரோட்டில் இருக்கிறார். அவர் வீட்டு முன்னாடி ஒரு கான்கிரீட் ரோடு வந்து ரொம்ப அழகா தெளிவா இருக்குது. நல்லா இருக்கிற ரோட்டையே இடிச்சு விட்டு மறுபடியும் ரோடு போடுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரோடு ரொம்ப அழகா இருந்துச்சு. இப்போ போட்ட ரோடு ஒரு 3-4 மாசம் கூட ஆகல, ஃபுல்லா டஸ்ட் கிளம்பியிருக்கு. ஆனா இதை பத்தி இவர் பேச மாட்டார். ஏன்னா இது நடக்கும்போது அவருக்கு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க ஒரு பொம்மை வச்சிருக்கோம், கண்ணும் தெரியல காதும் கேட்கல, இதை பத்தி அவருக்கு பேசவும் வராது. சரிங்களா? இப்படியாப்பட்டவர் தான் இந்த போஸ்கோ அவர்கள். அவருக்கு சந்தேகமா இருந்தா அவர் வீட்டு முன்னாடி சிசிடிவி வச்சிருந்தா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி இருந்த ஃபூட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்தா கூட அவருக்கு ரொம்ப தெளிவா விளக்கமா தெரியும். இதை தொடர்ந்து இவர் வந்து ஒரு குடியொழிப்பு சங்கம் என்று ஆரம்பித்திருக்கிறார். குடியொழிப்பு சங்கம்னா என்ன பண்ணணும்? முதல்ல குடிப்பதற்கான காரணம் என்ன? Wine shop. இப்போ கிறிஸ்மஸ் டைமு போய் பார்க்கலாம், மெயின் ரோட்டில் அவர் வீட்டில இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரு, அரை கிலோமீட்டர் கூட இல்லை, போய் பார்த்தா ஒரு ஒயின் ஷாப் வந்து கிட்டத்தட்ட நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் கூட ஓடிட்டு இருக்கு. ஆனால் அதை போய் பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை, அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. மற்றும் அந்த பக்கமாக போகும்போது அவர் கருப்பு துணியை கண்ணில் கட்டிக்கிட்டே போவார். ஏன்னா அது வந்து அவருக்கு தெரியாது. அதனால அவர் அதை பற்றி பேசவும் மாட்டார், இதை பற்றி சொன்னாலும் காதும் கேட்காது. சரிங்களா? ஆனால் குடியொழிப்பு சங்கம் நான் தலைவர் அப்படின்னு அவர் வந்து மாட்டலியில் வலம் வந்து கொண்டிருக்கும் ஒரு நபர். இதை தொடர்ந்து என்னப்பா இவர் மேல உங்க மேல சொன்னதுக்கு விமர்சனமா வச்சுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்றாருல, இவர் சொன்ன எம்எல்ஏவும் எம்பிகளும் எங்களுக்கு என்ன செய்தார்கள், ஏன் தமிழர்களை இவர்கள் புறக்கணிக்கிறார்கள் நாங்கள் என்று சொன்னோம்னு பாத்தீங்கன்னா ஒரு பாட்டே பாடலாங்க. சங்கீத சோரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டு, என் வீட்டில் இரவு அங்கே பகலான் 1992 எம் தமிழ் மக்கள் அடித்து விரட்டப்படும் போது, அனைத்து உடைமைகளையும் விட்டு வரும்போது இவர்கள் பாட்டு பாடிக்கொண்டு பாடல் பாடிக்கொண்டு ஆராமமாக வீட்டில் படுத்துக்கொண்டு உறங்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதும் யாரும் இல்லை. இந்த நரேந்திர கவுடாவோட அப்பா ராஜேகவுடா இருந்தாரு, நாகப்பா இருந்தாரு. நாகப்பா ஒரு வேலை செய்திருக்கிறார், வந்த மக்களுக்கு உணவளித்திருக்கிறார். அது நானே வீடியோவை போட்டுக்கிறேன், நீங்க கூட எடுத்து பார்க்கலாம். என்னப்பா ஒருத்தருக்கு மட்டும் சப்போர்ட் பண்றாரு, இவன் என்ன பிஜேபியான்னு சொல்லி காவல் சம்மன்ஸ்ன்னு நாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி ஒரு சம்மன்ஸ் வந்து மாட்லி வந்து காத்து காத்து கொண்டே இருக்குது. குறிப்பிட்டு நான் இவரை தான் சொல்றேன்னு சொல்லி சில பேர் வருவாங்க. நான் காவல் சம்மன்ஸ் ஒரு கதையா சொல்லிட்டு இருக்கிறேங்க, இல்லைன்னா இதுக்குமே ஒரு 5-6 பேர் என்னை தான் சொன்னான் என்னை தான் சொன்னான்னு வராங்க. அந்த மாதிரி ஒரு சம்மன்ஸ் வந்து பிஜேபியை சார்ந்தவர்கள் இவர்கள் பிஜேபி எடுத்து கட்டுகிறார்கள் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. பிஜேபிக்கு நாங்கள் ஓட்டு கேட்கவில்லை, மாறாக பரிமளா நாகப்பாவிற்கு போன எலெக்ஷனில் நாங்கள் ஓட்டு கேட்டோம், அதை ஒற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் அவர்கள் இதே ஆலேரிக்கு டிபிஆர் பாஸ் ஆனதையும் அவங்க அசம்பிளியில பேசினோடைய ரெக்கார்டையும் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதையும் நாங்கள் வச்சிருக்கிறோம். அது அடுத்த வீடியோவில் மிக தெளிவாக அவங்களோடு கலந்தாலோசிச்சு நாங்கள் வீடியோ வெளியிடுறோம், சரிங்களா? அதனால கேட்டோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் யாருக்குமே சப்போர்ட் பண்ணுறதா இல்லை. வெங்கடேஷ் வரட்டும், இல்லை மஞ்சுநாத் வரட்டும், இல்லை அந்த பக்கம் நரேந்திரா வரட்டும், இந்த பக்கம் பரிமளா நாகப்பா வரட்டும், தொடர் போராட்டம் அறிவித்து 45 நாள் 50 நாள் கழிச்சு இது வரைக்கும் பரிமளா நாகப்பா வந்து செஞ்சிருக்கிறார். நரேந்திராவுக்கும் இதே மாதிரி தாங்க பாருங்க, போராட்டம் நடக்கிறது வந்து காதுலையும் விழுவுல, கண்ணுக்கும் தெரியல, எதுக்குமே தெரியல. அதே மாதிரி மஞ்சுநாத் ஒரு நாள் வந்தாரு, சந்திச்சாரு, போயிட்டாரு. இன்னைக்கு ஆலேரி சுத்தம் பண்றாருன்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஆலேரி வந்து எத்தனை லட்ச ரூபா ப்ராஜெக்ட், எத்தனை ஏக்கரா கேட்கறது 48 ஏக்கரா, செய்யறது 8 ஏக்கரா. அப்புறம் இன்னொன்று கேட்டா என்ன, ஏப்பா மஞ்சுநாத் நல்லவர்னு கேட்டா எங்க கூப்பிட்டாலும் வராருப்பா, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வராருப்பா, கல்யாணத்துக்கு கூப்பிட்டா நானும் தாங்க வருவேன். எங்களுக்கு தேவை ரோடு போடணும். ஏரிக்காட்டுல இருந்து கோடஸ் நகர் வரைக்குமான ரோடு போடுறதுக்கு வந்திருக்கிறாரா? இல்ல செலவு நகரத்துல இருந்து ஆலாமரத்து வரைக்கும் கடம்பூர் வழியா ரோடு போடுறதுக்கு வந்திருக்கிறாரா? வரலையே. 15 வருஷமா நாங்க ஊரை வளர்த்தோம், ஊரை வளர்த்தோம். அடிப்படையான தேவை ஒருத்தருக்கு ரோடு தேவை. எத்தனை வருஷமா ரோடு போடணும் போடணும்னு கேட்டிருக்கிறோம், போடல. சரி விடுங்க. அடுத்து கிறிஸ்துவ மக்களை எவ்வாறாக புறக்கணித்தார்கள் போஸ்கோ அவர்களை? வீட்டுக்குள்ள 4 செவுத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு பாருங்க, இந்த 3 பொம்மை மாதிரியே அரசியல், காதுல கேட்காம கண்ணு தெரியாம இருக்கிறீங்களா, இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறீங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அதனால உங்க கவனத்திற்கு நாங்க வைக்கிறோம். கீரைப்பாத்தியில ஏறக்குறைய 3 கிறிஸ்துவ படையாச்சி சமுதாய மக்களின் நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஸ்மசானத்துக்கென்று சிலர்கள் இடம் பறிக்கப்பட்டிருக்கிறது. கேட்டா ரெவன்யூ பூமின்றாங்க. இன்னொரு ஒரு கேஸில் இருக்குது. ஏன்னா அவர் பின்தங்கிய ஒரு சமுதாயத்திடமிருந்து அந்த லேண்டை வாங்கினதாகவும் இப்பொழுது அவர்களுக்கே அந்த லேண்டு வேணும் அப்படின்ற ஒரு கேஸை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை. அவர்களை நேரில் சந்தித்து நாங்கள் பேசினோம். அதை தொடர்ந்து அவர்கள் சுத்து வட்டாரத்தில் இருக்கும் நிலங்களையும் அதே போல் பறிக்க ஒரு திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கேட்கலாம், அப்போ வந்து நீ வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு எகென்ஸ்டா, இந்தியன் செக்ஷனுக்கு எகென்ஸ்டா போறியா, அதெல்லாம் வந்து சட்டத்தில் இருக்குதுப்பான்னு நீ சொல்லலாம். இந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். அது மாட்டள்ளி மக்களுக்கென்று ஸ்பெஷலாக மாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் மாட்டள்ளி மக்கள் மண்ணை சார்ந்தவர்கள். இங்கு வந்து ஜமீன்தார்களாக 100 ஏக்கர் 200 ஏக்கர் மற்ற நிலங்களை பிடுங்கி வாழ்பவர்கள் அல்ல. மாறாக எங்களுடைய நிலங்களை தமிழ்நாட்டிற்கே தண்ணி கொடுக்க மேட்டூர் அணையில் விட்டுவிட்டு அந்த நிலத்திற்காக கொடுக்கப்பட்ட 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா என்று இதை எடுத்துக்கொண்டு எம் முன்னோர்கள் வந்து மாட்டள்ளியில் குடிபெயர்ந்தார்கள். அப்பொழுது இங்கு வசித்துக் கொண்டவர்களிடம் அந்த 20 ரூபாயும் 30 ரூபாயும் கொடுத்து நிலத்தை வாங்கியிருக்கிறாங்க. ஆக்கிரமிப்பு பண்ண கிடையாது. நாங்கள் ஜமீன்தாரி சிஸ்டத்தை கொண்டு வர முடியாது. இது அரசாங்கத்திற்கு தெரியுமான்று தெரியாது. அப்பொழுது இந்த மாட்டள்ளி கோயம்புத்தூர் பிரசிடென்சி சார்ந்ததாக இருந்துச்சு 1956 வரைக்கும். அதுவும் எங்க கையில் இருக்கிறது. அதனால் யாரிடமிருந்து நிலம் வாங்கினாலும் அன்று நாங்கள் பஞ்சம் பிழைக்க இங்கே வந்தோமே தவிர எங்கள் நிலங்களையும் உடைமைகளையும் விட்டு இங்கே வந்துள்ளோம். இங்கேயும் இது மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்து இருக்கிற 1 ஏக்கராவையும் 2 ஏக்கராவையும் எங்களிலிருந்து பறித்து கொண்டால் இங்கிருக்கும் மக்கள் நாங்கள் எங்கே செல்வோம் என்ற கேள்விக்கு போஸ்கோயிடம் பதில் இருக்கிறதா? அதையும் விட்டுறலாம்பா. சரிப்பா, எல்லார் இடத்தையும் எடுத்தீங்க. இந்த மாட்டில் அனைத்து சமுதாயமும் ஒற்றுமையாக சொல்றீங்க. யாரு எந்த சமுதாய மக்களின் நிலங்கள் அதிகமாக பறிக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த போஸ்கோ அவர்களுக்கு தெரியுமா? இல்ல. மாட்டள்ளியை தாண்டி செங்கப்பாடியில இப்போ ஒரு ஃபாரஸ்ட்ல இருந்து விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என் மக்கள், என் படையாச்சி மக்கள். அதை பற்றி தெரியுமா? அதையும் தவிர்த்து அஜிபுராவில் ஒரு படையாச்சி சமுதாயத்தை சார்ந்தவர் இதே போல் நிலத்தை பிடுங்கியதற்காக தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அந்த செய்திகள் அனைத்திலும் வெளிவந்தது. அதில் தாசில்தார் மற்றும் குறிப்பிட்ட சில அதிகாரிகள் மேலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் சில பேப்பர்கள் அறிவித்துள்ளது. அந்த கேஸ் ஃபைலை நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் அதுக்கான செப்பரேட் டாக்குமெண்ட் வீடியோவை நாங்கள் வெளியிடுவோம். இதை பற்றி எல்லாம் போஸ்கோவுக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. இப்பொழுது பாதிக்கப்பட்ட சமுதாய மக்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள்? இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இதை வந்துக்கிறோம். ரொம்ப வீராப்பாக பேசுறாங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நீங்க வெளியிட்டுக்கிறீங்க. இந்த கோபம், இந்த வெறி எங்களுக்கு இப்பொழுது வந்ததல்ல. போஸ்கோ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீதியின் புலிகளின் இயக்கத்தை சார்ந்தவர்கள். நான் முத முதைய மேடையில் ஏறி பேசியது 2015-14 காலகட்டத்தில், அதாவது ஒரு 13இல் எனக்கு சோசியல் டீச்சராக இருந்த அவருக்கே தெரியும், வேணும்னா போய் அவர் விசாரிச்சுக்கிட்டோம். மாட்டள்ளி இங்கிலீஷ் மீடியத்தில் என்னை வந்து வினோத் சார் சோசியல் சயின்ஸ் டீச்சராக இருக்காரு. முத முறை உங்களுக்கு கேள்வி கேட்க ஆசை இருக்கா, ஒரு கிராம சபை நடக்குது வாங்கன்னு சொல்லி மாட்டள்ளி பேங்க்கு முன்னாடி இருக்க ஸ்டேஜில் முத முறையாக என்ன பேச வைக்கிறார். அங்கே வந்து எனக்கு லைப்ரரி வேணும்னு கேட்குறேன். அந்த லைப்ரரியை மாட்டள்ளியில் இருக்கிற ஒரு ஸ்டுடியோ, அப்போ யாரோ ஒரு ஸ்டுடியோ வச்சுருந்தாங்க பாலிமேட்டுக்கு வர வழியில், அது பக்கத்தில் அந்த லைப்ரரியை ஓப்பன் பண்ணாங்க. அதை தொடர்ந்து 2019 வரோம். போஸ்கோ சொல்லுகிறார்களா, அனைத்து மதமும் சமம் என்று சர்வ தர்ம சமாஜ சேவகர சங்கத்தில் வைஸ் பிரசிடென்ட்டாக இருந்தவன் நான். அதை போட்டோவை இங்கே ஆட் பண்ற பாருங்க. சாமிஜிங்க இன்னும் யார் யாரெல்லாத்தையும் கூப்பிட்டு எத்தனை மதத்தை இருக்கிறோம், அந்த சங்கத்தோட லோகோ என்னன்னு பார்க்கலாம் போஸ்கோ அவர்கள். ஆனால் இவர்கள் தப்பை தட்டி கேட்க சென்ற போது ஒடர் தொட்டியில பிடிச்சி அடிச்சாங்க. யாரு? அடிப்பட்டவர்கள், கிறிஸ்துவ சமுதாய மக்களை சார்ந்தவர்களே, சர்வதர்ம சமாஜ சேவகர சங்க தலைவர்களே. ஆனா அடித்தவர்கள் மேல் கேஸ் போடல.
அவங்க கேட்ட கேள்விகளும் இதாகலை. கோமக்காட்டில் அடித்தாங்க, கேட்கல. அன்னைக்கு அனைத்து சமுதாயமும் ஒன்றாக தானே இருந்தோம், ஏன் மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை? இதை பற்றி இதையும் கேட்கலாம். இல்லைப்பா இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸுக்கு தானே. போஸ்கோ அவர்களே, RTI நீங்கள் ஆன்லைனில் போடலாம். அதற்கு 10 ரூபா 15 ரூபா தான் செலவாகும். போட்டு நீங்களே எடுத்து இதை மக்களிடம் இதே மாதிரி ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து சுரேஷ் என்ற ஒரு நபர் 1 ஏக்கரா 45 சென்ட் ஏரி வந்து ஆக்கிரமிச்சுக்கிறாரு. அந்த ஏரியில வீடு கட்ட கவர்மெண்ட்லேருந்து ஈ சொத்து கொடுத்துக்கிறாங்க, வீடும் கட்டியிருக்கிறார். 1 ஏக்கர் 45 சென்ட் ஏரியில எவ்வளவு தண்ணி நிற்கும், அவ்வளவு தண்ணி நிற்சால் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் எவ்வளவு ரீசார்ஜ் ஆகும் என்ற கேள்வியை போஸ்கோயிடமே நான் வைக்கிறேன். இவர்கள் மேல் விவசாய சங்கத்தின் போராட்ட களத்திலிருந்து கம்ப்ளைண்ட் தாசில்தாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் ஆக்ஷன் எடுக்க மாட்டார். ஏன்னா ஆக்கிரமிச்சவர் வந்து இதே தமிழனா இருந்தா இல்லை படையாச்சியா இருந்தா பாருப்பா ரெவன்யூ பூமி வந்து படக்குன்னு போடணும்னு தான் கொடுத்துருவாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்காங்கன்னு தெரியல. இன்னொரு இடத்திற்கு ஒருவர் வருகிறார், பெருநாயகம் என்ற ஒருவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, தம்பி என்னோட காட்டை வந்து நான் ஓட்டி வெள்ளாம பண்ணிட்டு இருக்கிறேன்பா, நேற்று வந்து அளந்தாங்க, கேட்டால் கவர்மெண்ட்டுல இதுக்கு எடுக்கிறோம் உங்க லேண்டை ரெவன்யூ பூமின்னு சொல்றாங்க அப்படின்னு. ரெவன்யூ சப் இன்ஸ்பெக்டருக்கு நான் கால் பண்ணி கேட்குறேன், யார் இன்டிமேஷன்ல வந்தீங்க, எனக்கு ஆதாரம் வேணும். சார் இதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, ದಯವಿಟ್ಟು ನನ್ನ ಇದರಲ್ಲಿ ತಳ್ಳಬೇಡಿ, ನಾನು ಬಂದಿದ್ದೆ ನೋಡಿದೆ ಇದು ಆಗಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಬಿಟ್ಟು ಬಂದಿದ್ದೀನಿ, ದಯವಿಟ್ಟು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡಬೇಡಿ. இது இப்போ நடந்ததுங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி. புடுங்கப்பட்டது யாரு? என்னுடைய படையாச்சி சமுதாயம். அதே நாங்கள் அங்கு செல்லவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும்? போய் விசாரிக்கலாம். இது எல்லாமே போஸ்கோ அவர்கள் அவர் காரை எடுத்துக்கொண்டு அப்படியே போயிட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் மேல் இந்த வச்சிருக்கிறார் இல்லையா படையாச்சி அவர்கள் மேல் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு தொல்லைகளை கொடுக்கவில்லை, தமிழர்களுக்கு இந்த மாதிரியான தொல்லைகளை கொடுக்கவில்லை அப்படின்னு போய் விசாரிச்சுட்டு நாங்கள் சொன்ன இதெல்லாம் கேட்கலாம். இதையும் தாண்டி அவருக்கு ஆதாரம் வேணும்னா நாங்கள் படையாச்சி வன்னியகுல சத்திரிய மாநாடை கூடிய விரைவில் மாட்டலியில் நடத்த இருக்கிறோம். குறைஞ்சது 3000 இருந்து 4000 பேர் சேருவார்கள். பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களும் அனூர் தாலுகாவிலிருந்து இங்கு வந்து அவர்களே மேடை ஏறி சொல்வார்கள். அந்த களத்திற்கு வரலாம். நாங்கள் ஒரு காங்கிரஸ் ஒரு தலைவர் வந்தாராங்க, ஒரு எம்எல்ஏ, அதாவது யாரு, நரேந்திர கவுடா. அப்ப சில மக்கள் போய் கேள்வி கேட்டுக்கிறாங்க. அப்ப ஒருத்தர் குறிப்பிட்டு எங்க சமுதாயத்தை சொல்லி பேசியிருக்கிறார், Martalli பஞ்சாயத்து முன்னாடி நிச்சு பேசியிருக்கிறார் என்ற செவிவெளி செய்திகள் வந்தது. அப்படி பேசியவரின் வீடியோவோ ஆதாரமோ இருந்தா எங்ககிட்ட வந்து கொடுக்கலாம். மக்கள் நீங்க பார்த்திருந்தாலும் எங்ககிட்ட வந்து சொல்லலாம். அந்த மாதிரியான வேலைகளை நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்களே தவறு செய்திருந்தாலும் எங்கள் மூட்டத்தில் எங்கள் மாநாட்டத்தில் நீங்கள் செய்வது தவறு என்று சொன்னால் நீங்கள் பேசுவதை கேட்டுவிட்டு அதற்கு நாங்கள் ஏன் செய்தோம் என்றும் சொல்லக்கூடிய பொறுமை எங்களுக்கு இருக்கிறது. மக்களின் குரலை ஒருபோதும் அடக்குமுறைகளால் நாங்கள் அடக்க மாட்டோம் என்பதையும் குறிப்பிக்கிறோம். அப்புறம் இன்னொன்று சொன்னார், தமிழ் தமிழ் உலக இதுக்கே வந்து இதாயிரும். 1992ல வந்து போஸ்கோ வந்து தொட்டில போட்டு ஆட்டும் குழந்தையாக இருந்தாரா, இல்லை 18 வருஷம் ஆகியிருந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. அப்படி அவர் சிறு குழந்தையாக இருந்தால் இங்கிருக்கும் பெரியோர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளட்டும். 1992இல் இலங்கையில் போர் நடந்து கொண்டிருந்த காலம், மாட்டள்ளி ஜாகேரி ஜக்கலி சேர்ந்த மக்கள் அங்கிருந்து விரட்டப்பட்ட காலம். விரட்டப்பட்டு அடைக்கலம் தேடி மாட்டள்ளிக்கு வருகிறார்கள். மார்ட்டள்ளி மணிகுண்டு பக்கத்தில் சாப்பாடு செஞ்சு துணிமணிகள் கொடுத்து அவர்களுக்கு அனைத்து அரவணைப்பும் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது எம் ஈழத்தை சார்ந்த ஈழத் தமிழர்கள், அதாவது எம் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அங்கிருந்து 4 பேரை அனுப்பியிருக்கிறார். துணி கொடுத்திருக்கிறார், சாப்பிட உணவு கொடுத்திருக்கிறார். பாதுகாப்பு, தமிழன் பாதுகாப்பிற்காக நீங்கள் நால்வரும் சென்று அவர்களை பாதுகாக்குங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். அன்று இங்கு வந்து அவர்கள் காத்தார்கள். அவர்களை இங்கிருப்பவர்கள் பெரியோர்கள் வழி அனுப்பியும் வைத்திருக்கிறார்கள். அன்று அவர்கள் இலங்கையிலிருந்து இங்கு வருவதற்கு ஒரே காரணம், நாங்கள் தமிழர்கள், நம் தமிழர்களை நாம் காக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம். இன்றும் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம் போஸ்கோ அவர்கள், ஓ கிடைத்து விட்டதப்பா எனக்கு ஒரு இது, வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்று சொல்லிவிட்டார்கள், உடனடியாக போய் ஆன்டி டெரரிஸ்ட் ஆக்ட் போடலான்னு சொல்லி. Only the material support is considered as a support. The verbal support will not be considered as an offense. இது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் செஞ்சிருக்கிறது. அதனால போயிட்டு அதையும் இதையும் பெருக்கி தொலைவ வேண்டாப்பா, நானே உங்க டைம் சேவ் பண்ணி கொடுக்குறேன், சரியா? அடுத்து இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். கை கும்பிட்டு வாழ்வதற்கு நாங்கள் அடிமைகள் அல்ல, மாறாக மரத்தமிழர்கள். அடிமை வாழ்வை விட உரிமை சாவே மேலானது என்று எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்து சென்றிருக்கிறார். அவ்வழியிலே நாங்கள் நடப்போம். இன்னொன்று என்னவென்றால், நாங்கள் இங்கு வந்து யாரிடமும் வந்து பிச்சை கேட்கவில்லை, மாறாக எங்கள் உரிமைகளை கேட்கிறோம். எங்கள் உரிமைகளை எவ்வாறு கேட்கிறோம்? 1956 கர்நாடகா தமிழ்நாடு border act.